Hi friends, welcome back to my channel Vishagan Veettu Samayal. So இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் egg65 வந்து எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க அதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம்.
இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நான் ஒரு பாத்திரத்தில் 6 முட்டையை உடச்சி ஊற்றிக்கிறேன். முட்டை சேர்த்ததுக்கப்புறமா இதுக்கு தேவையான அளவு நான் உப்பு சேர்த்துக்கிறேன்.
உப்பு சேர்த்துட்டு ஒரு விஸ்கை வச்சு இந்த முட்டையை நல்லா கலந்து விட்டுக்குங்க. முட்டையை நல்லா மிக்ஸ் பண்ண விட்டதுக்கப்புறமா இதில் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். மிளகாய்த்தூள் சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுங்க. அவ்வளோதான், இதை வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இந்த மாதிரி ஒரு அகலமான பாத்திரத்தில் இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சேர்த்துட்டு இது எல்லா பக்கமும் நல்லா தடவி விட்டுக்குங்க. இந்த மாதிரி தடவி விட்டதுக்கப்புறமா நம்ம மிக்ஸ் பண்ணதை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், இதில் முட்டையை சேர்த்ததுக்கப்புறமா இதை வந்து அப்படியே இட்லி பாத்திரத்தில் வச்சு ஒரு 10 நிமிஷம் வேக வைக்க போகிறோம். இப்போ பாருங்கள், ஒரு இட்லி பாத்திரத்தில் வந்து தண்ணி நல்லா சூடேறிடுச்சு. அதில் வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்ட் வச்சுக்கலாம். ஸ்டாண்ட் வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணோன்னா முட்டையை இதில் வச்சுக்கலாம். முட்டையை வச்சுட்டு இதை வந்து ஒரு மூடி போட்டு நம்ம மூடிக்கலாம். மூடிட்டு இட்லி பாத்திரத்தோட மூடியும் போட்டு இதை வந்து நல்லா ஒரு 10 நிமிஷம் வேக வச்சுக்கலாம். முட்டை வேகிறதுக்குள்ளே நம்ம 65க்கு தேவையான மசாலா ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து அரிசி மாவு, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து கடலை மாவு, அடுத்ததாக 1 டீஸ்பூன் அளவுக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்ததுக்கப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக 1 டீஸ்பூன் அளவுக்கு வந்து தனி மிளகாய் தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு வந்து கரம் மசாலா, 1 டீஸ்பூன் அளவுக்கு வந்து மல்லித்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு 5 to 6 drops அளவுக்கு வந்து லெமன் ஜூஸ் சேர்த்துக்கிறேன். ஃபைனலாக ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லா மசாலும் லைட்டாக வந்து தண்ணி சேர்த்து நல்லா வந்து பிசைஞ்சிக்கலாம். இப்போ 65 மசாலா வந்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது ஃபைனலாக வந்து இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். 65க்கு இந்த மசாலா வந்து இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம முட்டை வெந்துருச்சான்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு 15 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம முட்டை வெந்துருச்சான்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், முட்டை வந்து நல்லா வெந்துருச்சு. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள், நம்ம வேக வச்ச முட்டை ஓரளவுக்கு நல்லா வந்து ஆறிடுச்சு. இப்போ இதோட ஓரங்கள்லாம் ஒரு கத்தி வச்சு நம்ம எடுத்து விட்டுக்கலாம். கத்தி வச்சுட்டு எடுத்துகிட்டு ஒரு தட்டத்தில் கவுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா வெந்து வந்திருக்கு. இதை வந்து ஒரு கத்தி வச்சு நம்ம கட் பண்ணிக்கலாம்.
பாருங்கள், இந்த மாதிரி நான் எல்லாத்தையும் உங்களுக்கு கட் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி நான் எல்லா பீஸையும் இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டேன். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த 65 மசாலாவில் இதை நம்ம ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ பாருங்கள், எல்லா முட்டையிலுமே மசாலா வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. நம்ம எடுத்த 6 முட்டைக்கு நம்ம சேர்த்த மசாலா அளவுலாம் வந்து கரெக்டாக இருக்குது. இப்போ இது எண்ணெயில் வந்து நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம்.
இப்போ பாருங்கள், பொரிக்கிறதுக்கு வந்து எண்ணெய் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த முட்டையை ஒவ்வொன்றா அதில் சேர்த்துக்கலாம்.
ஒரு நிமிஷம் இது நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா இதை வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
பாருங்கள், நம்மளோட egg65 வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம இதை பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், நம்மளோட egg65 வந்து சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே கிறிஸ்பியாக வந்திருக்கு. வெளியில் வந்து கிறிஸ்பியாகவும் உள்ள அதே சமயம் வந்து சாஃப்டாகவும் வந்திருக்கு. பாருங்கள், பார்க்குறதுக்கு வந்து சூப்பராக இருக்குது, சாப்பிட்றதுக்கு வந்து சூப்பராக இருக்குது. நீங்களும் இந்த ரெசிபி உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம Vishagan Veettu Samayal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.